யார் தமிழர்? ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு டாப்பிக்கில். இந்த யார் தமிழர்ன்ற ஒரு கேள்வி வந்து எல்லா காலகட்டத்திலையும் எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்கு. ஒரு இனத்தை சேர்ந்தவர் அப்படின்றத எப்படி முடிவு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு எப்போதுமே அது ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. இன்றைய காலகட்டத்தில் அரசியல் தளத்தில் தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்புறம் இந்திய தேசியம் இதெல்லாம் வந்து பேசப்படக்கூடிய இந்த சூழ்நிலை யார் தமிழர் அப்படின்ற அந்த ஒரு ஒரு டாபிக் வந்து இப்போ அதிகமாக எழுந்திருக்கு. இப்போது இந்த யார் தமிழர் அப்படின்றத எப்படி நிர்ணயம் பண்ணுறது? tamil nadu அப்படின்ற அந்த நிலப்பரப்புக்குள்ளே வாழக்கூடியவர்கள்லாம் தமிழர்களா, இல்லை தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள்லாம் தமிழர்களா, தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சு நல்லா பேசக்கூடியவர்கள் எல்லாரும் தமிழர்களா, இல்லை தமிழ் ஜாதியில் பிறக்கிறதுனால ஒருத்தர் தமிழரா, தமிழ் மரபை சேர்ந்த தமிழ் மரபை அதிகமாக பின்பற்றக்கூடியவர்கள் வந்து தமிழர்களா? இப்படி இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு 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 டிபேட்டுக்குரிய ஒரு டாபிக். ஏன்னா இது வந்து ஒரு அடையாள அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஒரு ஜாதியின் அடிப்படையில் ஒருத்தர் தமிழரா தமிழர் இல்லையா அப்படின்ற அந்த அடையாளத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா யார் தமிழர்கள் அப்படின்ற அந்த அந்த வந்து ஒரு ஒரு இதுதான் ஒரு க்ரைட்டீரியா அப்படின்னு நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா இங்கே முழுக்க முழுக்க ஜாதி ஒழிப்புன்றது சாத்தியமே இல்லாமல் போயிடும். ஜாதியின் அடிப்படையில் ஒருத்தர் தமிழரா தமிழர் இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா கடைசியில் இங்கே மிச்சம் இருக்க போகிறது என்னென்னா ஜாதி மட்டும்தான் மிச்சம் இருக்கும். இப்போ ஜாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய இன்னொரு துணை அமைப்பாக தான் வந்து தமிழ் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே இருக்கும். தமிழ் தேசியம்ன்றதே வந்து இங்கே ஜாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய இன்னொரு துணை அமைப்பு அப்படின்னு தான் வரும். அப்போ இங்கே ஜாதி ஒழிப்புன்றதே வந்து சாத்தியப்படாது. ஜாதியினுடைய அடையாளமாக வச்சு ஒருத்தர் வந்து தமிழர் அல்லது ஒரு தமிழர் அல்ல அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனையும் கிடையாது. ஜாதியின் அடிப்படையில் தமிழர் அப்படின்னு ஒருத்தரை தீர்மானிக்கும் போது தீர்மானிக்கிறதுல உண்மையாகவே என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னாலே நம்ம வந்து இது வந்து ஒரு இது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நமக்கு வெளிப்படையாகவே தெரிஞ்சிடும். இப்போது ஒரு தமிழ் ஜாதியில் பிறக்கக்கூடிய ஒருவர் தமிழர் அல்லாத ஒரு தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட ஒரு ஜாதியவோ அல்லது வந்து கன்னடமோ அல்லது மலையாளமோ வேறு ஏதாவது ஒரு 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 மொழியை சேர்ந்த வேற ஒரு பெண்ணை வேற ஒரு பொண்ணை வந்து அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு பிறக்க போகிற குழந்தை தமிழரா தமிழர் இல்லையா? இல்லை பாதி தமிழர்னு எடுத்துப்பீங்க பாதி மலையாளின்னு எடுத்துப்பீங்களா? இது எப்படி இது வந்து இதாகும்?
ஆனால் இது வந்து ஆக்சுவலாக எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருக்கிறதுனாலையும் தந்தை வழி சமூகமாக இருக்கிறதுனாலையும் தந்தையினுடைய மொழி எதுவோ அதை தான் இவங்க தாய்மொழியாக எடுத்துப்பாங்க. அது தந்தையினுடைய அடையாளங்கள் தான், தந்தையினுடைய அந்த அந்த ஜாதி அடையாளங்கள் தான் வந்து இந்த குழந்தைக்கும் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இங்கே அதிகமாக இருக்குது. இல்லைன்னா அவங்களுடைய வசதிக்கேற்ப அந்த அவங்க எந்த அடையாளத்தை வந்து அவங்களுடைய குழந்தைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த குழந்தை வந்து ஒரு மலையாளியாக இருக்கணுமா இல்லை வந்து ஒரு தமிழராக இருக்கணுமா அப்படிங்கிறது வந்து அந்த பெற்றோர்களே அந்த அந்த காலத்துக்கு தீர்மானிச்சுக்கிறாங்க. இல்லை அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி அந்த குழந்தையே வந்து இந்த சமூகத்துக்கு வந்து அப்படி பிரகடனப்படுத்திக்குது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போது பாரதிதாசன் மாதிரியான ஒரு பெரிய புரட்சி பாவலர்கள் இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த இடத்துல அவங்க தடுமாறுறதை வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க சொல்லும்போது எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இதை அவங்க சொல்லும்போது என்னென்னா, அவங்க வந்து ஒரு இங்கிருந்து தமிழ் ஒரு தமிழ் பையன், ஒரு தமிழ் ஜாதியை சேர்ந்த ஒரு பையன், ஒரு தமிழ் ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணு, இவங்க வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு இவங்க சப்போஸ் வந்து ஒரு யூஎஸ்லேயோ இல்லை யூகேலேயோ போய் அவங்க ஃபாரினில் அவங்க செட்டில் ஆகிறாங்க அப்படின்னா, அங்கே அவங்க செட்டில் ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு பிறக்கிற அந்த குழந்தை வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கலாச்சார விழுமியங்கள்லாம் உள்வாங்கிட்டு அந்த குழந்தைக்கு வந்து அவங்க தமிழ் அவங்களும் பெருசாக அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு அவங்க நினைக்கல, அந்த குழந்தையும் பெருசாக கற்றுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த குழந்தை வந்து அந்த குழந்தைக்கு தமிழ் வந்து பெருசாக தெரியவே தெரியாது. இப்போ இந்த கூற்றுப்படி வந்து எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே அப்படின்னா, இப்போ அந்த குழந்தை அங்கே போய் யூகேல போய் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை அங்கேயே தான் பிறந்து வளருது, அந்த குழந்தைக்கு தமிழே தெரியல, அந்த குழந்தை எப்படி தமிழன்னு ஏற்றுக்க முடியும்? அப்போ இந்த ஜாதியின் அடிப்படையில் பிரிக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை வருதா? இப்போ அதே மாதிரி இன்னொரு சினாரியோவில் வந்து தமிழை தாய்மொழியாக கொள்ளாத ஒரு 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 தாயும் தந்தையும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க தமிழ்நாட்டிலேயே செட்டில் ஆகி அவங்களுடைய குழந்தையும் தமிழ்நாட்டில் பிறந்து அந்த குழந்தை தமிழையே அதிகமாக பேசி தமிழ்நாட்டிலே வளர்ந்து தமிழர் அமைப்புகள்லேயே இருந்து இப்போ அந்த குழந்தையினுடைய சிந்தனை மொழி முதல் கொண்டு அது வந்து தமிழாக தான் இருக்கும். இப்போ அந்த குழந்தைக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு மராத்தி குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுடைய அப்பா அம்மா வந்து மகாராஷ்டிரத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்படி இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையை நம்ம தமிழர் இல்லைன்னு நம்ம சொல்ல போகிறோமா? ஏன்னா இப்போ அந்த குழந்தைக்கு அவங்களுடைய தாய்மொழியுமே வந்து பெருசாக இது பண்ணல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த உலகமயமாக்கப்பட்ட இந்த ஒரு பொருளாதார கொள்கை, அந்த ஒரு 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 அந்த ஒரு வாழ்வியல் முறையில் இப்போ யாருமே யார் எதை படிக்கணுன்றதை வந்து இங்கே யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதுலாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு என்ன மொழி தேவையோ அதை அவங்க வந்து படிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானதுன்னா அவங்களுடைய தாய்மொழி வந்து அவங்க வாழக்கூடிய அந்த அந்த பகுதியில் வந்து அவங்களுக்கு தேவையாக இருக்குன்னா அதை அவங்க வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க வந்து அதை மறந்துடுறாங்க. இது வந்து நீ வந்து அவங்க தாய்மொழியை நீ வந்து மறந்துட்ட அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழை தாய்மொழியாக கொண்டிருப்பவர்கள் வந்து இப்போ அந்த இடத்துல அவங்களுடைய மொழி வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு தேவையாக அது இருக்கும் பட்சத்தில் அதை அவங்க வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபாரினில் போய் அவங்க செட்டில் ஆகிறாங்க, அவங்களுக்கு அது தேவைப்படவே இல்லை அப்படின்றப்போ அதை வந்து நம்ம அவங்க வந்து ஒரு தமிழின துரோகி மாதிரிலாம் அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அது தேவைப்படல, அவங்க அந்த மொழியை அந்த இடத்துல விட்டுட்டாங்க. இத்தனை கோடி பேர் பேசக்கூடிய ஒரு மொழியில் ஒருத்தர் இது பண்ணுறதுனால அங்கே வந்து தமிழ் மொழி அழிஞ்சிடாது. அதே சமயம் இப்போ இங்கே யாரை தான் தமிழர்னு சொல்கிறது? இன்னும் இப்படி சொன்னாலும் பிரச்சனை. இப்படி இந்த ஒரு தமிழ் மலையாளி ஒரு ஒரு வெவ்வேறு இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து இது பண்ணோம். ஏன்னா இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு ஜாதியின் அடிப்படையில் மட்டுமே வந்து ஒரு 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 இனத்தை வரையறைப்படுத்துகிறோம், அடையாளப்படுத்துகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யாருமே தமிழ்நாட்டில் லவ் மேரேஜ் பண்ண முடியாது. ஒரு தமிழ் ஜாதி பையன் வந்து ஒரு தமிழ் ஜாதி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஒரு தமிழ் ஜாதி பொண்ணு வந்து ஒரு தமிழ் ஜாதி பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். அப்படின்றப்போ இது வந்து அறிவியல் ரீதியாக ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ஒரு விஷயம். இதுக்குள்ளேயே தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது. இது எப்படி ஒரே ஜாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணி அந்த ஜாதியை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்கோ, அதே மாதிரி இங்கே காதல் திருமணத்தை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் தங்களை தாங்களே வந்து தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவங்கள வந்து அவங்களே வந்து முரண்பட்டுக்கிறாங்க. அவங்ககிட்டே அவங்க முரண்பட்டுக்கிறாங்க. ஏன்னா அது வந்து அது லாஜிக்கலாக அது வந்து பாசிபிளே கிடையாது. அது எப்படி பாசிபிளாக இருக்க முடியும்? தமிழ் ஜாதியின் அடிப்படையில் தான் ஒருத்தர் தமிழர்னு நம்ம வரையறைப்படுத்துகிறோம் அப்படின்னா, அப்போ இங்கே யாருமே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஒரு பொண்ணோ ஆணோ வேற எந்த ஒரு மொழியை சேர்ந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமணம் பண்ணிக்கவே முடியாது, குழந்தை பெற்றுக்கவே முடியாது. இது எவ்வளோ அறிவியலுக்கு வந்து பிற்போக்குத்தனமான ஒரு விஷயமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது வந்து தமிழர் யார் என்று அடையாளப்படுத்துவதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. சரி, தமிழர்னு ஏன் ஒருத்தர் அடையாளப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு தேவை வருது அப்படின்னா, இது எல்லா காலகட்டத்துக்கும் தேவைப்பட போகிறது கிடையாது. தமிழை, தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை திட்டமிட்டு அழிக்கணும், சிதைக்கணும், அதை வந்து மும்மொழி கொள்கை மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து தமிழினுடைய அந்த ஆதார அடிப்படை விஷயங்களை வந்து அழிக்கணும், அல்லது வந்து சமஸ்கிருதத்தோட கலந்து தமிழை வந்து இன்னும் சிதைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவங்ககிட்ட இருந்து நம்ம தற்காத்து கொள்வதற்காக நாம் யார் அப்படின்னு நம்ம வந்து நம்ம தமிழர்கள் அப்படின்னு ஒரு வரையறையை உருவாக்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது. ஏன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு இனத்தின் அடிப்படையில் இவர்கள் தமிழர்கள், இவர்கள் தமிழர் அல்லாதவர்கள், இவர்கள் வந்து மலையாளிகள், தெலுங்கர்கள், கன்னடர்கள்னு நம்ம வந்து பிரித்து பேதம் கற்பிப்பதற்கான ஒரு அமைப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கல. நம்மளை வந்து எந்த ஒரு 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 காரணத்தை காட்டி நம்மளை எதிர்க்கிறாங்களோ, நம்மளை ஒடுக்க நினைக்கிறாங்களோ, நம்ம அதையவே நம்ம ஆயுதமாக மாற்றுறோன்றது தான் இங்கே இருக்கக்கூடிய இப்போ நான் பேசக்கூடிய இந்த ஒரு தமிழர் என்பதற்கான வந்து அந்த அந்த அடையாள வரையறை. உண்மையில் தமிழர் யார் தமிழர் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு எந்த ஒரு புறக்காரணியுமே இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு ரேஷன் கார்டு வச்சுருக்கிறது மூலமாக தமிழரான்னு கேட்டால் கிடையாது. அப்புறம் ஒரு தமிழ் ஜாதியில் பிறந்ததுனால ஒருத்தர் தமிழராக நம்ம அவங்கள சொல்லலாமா அப்படின்னா கிடையாது. தமிழ் மொழியை பேசக்கூடிய, எழுதக்கூடிய, அது எழுத படிக்க தெரிஞ்சவங்க எல்லாரும் தமிழர்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் கிடையாது. இப்போது எதை தான் வந்து யாரை தான் வந்து தமிழர்னு நம்ம வரையறைப்படுத்துறது அப்படின்றது தான் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து புறக்காரணிகள். அப்போது நான் தமிழரா இல்லையா அப்படிங்கிறத இன்னொருத்தர் சொல்ல முடியாது. நீங்கள் தமிழரா இல்லையான்றது நான் சொல்ல முடியாது. உண்மையில சொல்ல போனால் யாருமே சொல்ல முடியாது. அது யாருமே யாரையும் இவர் தமிழர், இவர் தமிழர், இவர் தமிழர் இல்லை அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்கான எந்த ஒரு அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. இப்போ இதுக்கான ஒரு பேசிக்கான க்ரைட்டீரியா நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது யாருக்கெல்லாம் சிந்தனை மொழி தமிழாக இருக்குதோ அவர்கள் எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நான் ஏன் சிந்தனை மொழின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது நம்ம அந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோம். அது நம்ம எந்த மொழியில் யோசிக்கிறோன்றதை நம்ம திட்டமிட்டு யோசிக்கிறது கிடையாது. அப்படிங்கிறப்போ நம்ம திட்டமிடாமல் நமக்குள்ள அதுவே ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய மூளை வந்து ஒரு இந்த மொழியை தேர்ந்தெடுக்குதில்ல, தமிழில் நம்ம யோசிக்கணும் அப்படின்றத ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்குதில்ல. அப்படிங்கிறப்போ உண்மையில் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து தமிழ் மொழியினுடைய பிரதிபலிப்பாக அது இருக்கும் பட்சத்தில் அது அவர்கள் எல்லாருமே தமிழர்கள். இதனால தான் சொல்கிறேன், இன்னொருத்தர் வந்து நம்ம தமிழரா தமிழர் இல்லையான்னு சொல்லவே முடியாது. நமக்கு தான் நம்ம ஒரு விஷயம், நம்மளுடைய மனசாட்சியை நம்ம ஏமாற்ற முடியாது. நம்ம எத்தனை பேரை வேணால் ஏமாற்றலாம், ஆனால் நம்மளால் நம்மளுடைய மனசாட்சியை ஏமாற்றவே முடியாது. அப்படிங்கிறப்போ இது வந்து நம்மளுடைய சிந்தனை மொழி தமிழாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எல்லாம் தமிழர்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழில் நிறைய இலக்கியங்கள் இருக்குது. முக்கால்வாசி எல்லாமே பக்தி இலக்கியம் தான். இப்போ இந்த பக்தி இலக்கியத்தில் வந்துட்டு பல மதங்களை சேர்ந்த வழிபாட்டு பாடல்களும் அந்த இலக்கியங்களும் வந்து தமிழ் மொழியில் இருக்குது. இப்போது இஸ்லாத்துக்கு வந்து சீரா புராணம் இருக்குது, கிறிஸ்துவத்துக்கு வந்துட்டு தேம்பாவணி இருக்குது, வீரமாமுனிவர் எழுதின தேம்பாவணி இருக்குது. அப்புறம் வந்து சைவ வைணவங்களுக்கும் நமக்கு தெரியும் ஏகப்பட்ட திருவெம்பாவை அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. பெரிய புராணம், சிலப்பதிகாரம், அப்புறம் ஏன் இவ்வளோ பௌத்தத்துக்கு கூட நம்மக்கிட்ட வந்து இது இருக்குது, மணிமேகலை இருக்குது. அப்போது தமிழில் கிட்டத்தட்ட எல்லா மதங்களுக்குமான ஒரு விஷயமும் இலக்கியமும் வந்து தமிழில் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு மதத்தின் அடிப்படையிலே வந்து நம்ம தமிழை வந்து நம்ம வரையறைப்படுத்த முடியாது. அப்போது இந்த தேம்பாவணி எழுதின அந்த வீரமாமுனிவரோ அல்லது வந்து சீரா புராணம் எழுதின உமறு புலவரோ இவங்க எல்லாமே பிறப்பால் இவங்க தமிழ்நாட்டில் அல்லது தமிழ் நிலப்பரப்பில் பிறந்து வளர்ந்தவங்க கிடையாது. இப்போ அவங்க வந்து அவங்களுடைய மதத்தை பரப்புறதுக்காகவோ அல்லது வந்து இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மொழியை படித்து அங்கே இதில் இருக்கக்கூடிய இதில் வந்து அவங்க இலக்கியங்களை படைக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய மதத்தை வந்து அவங்களுடைய மதத்தினுடைய சிறப்பம்சங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ ஒருவர் தமிழராக இல்லாத ஒருவர், அதாவது முற்று முழுதாக எந்த ஒரு வகையிலையுமே வந்து அவர் பார்க்குறதுக்கும் தமிழர் மாதிரி இல்லை, அவருடைய தாய்மொழியும் வந்து தமிழ் கிடையாது, அவர் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தமிழை வந்து கற்று தேர்ந்தவராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, தமிழுக்கு நிறைய தொண்டாற்றிய ஒருவராக இருக்கிறார் அப்படின்னா, அப்போது தமிழ் மொழியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவருடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்னா நம்ம ஏன் அவரை தமிழர்னு சொல்லக்கூடாது? ஏன் தமிழர்னு வரையறைப்படுத்துறது கிடையாது? இது ஏன் நான் சொல்கிறேன்னா, தமிழ் மொழி தமிழை மட்டுமே வந்து இங்கே தாய்மொழி தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஜாதியின் அடிப்படையில் தமிழ் தேசியத்தை கற்பிக்கக்கூடியவர்கள் தமிழுக்கு ஆற்றிய பங்கை விட இவர்கள் அதிகமாகவே தமிழுக்கு வந்து அதிக பங்கை ஆற்றிருக்கிறார்கள் அல்லவா? ஏன்னா இவங்களுக்கு அடிப்படையில் அரசியல் பண்ணுறதுக்கு வேறு எந்த விஷயமும் இல்லைன்றனால இவங்களெல்லாம் வந்து வேற்று மொழியிலிருந்து வந்து தமிழுக்கு பங்காற்றியவர்கள்ன்ற ஒரு அந்த ஒரு கேட்டகரியோட மட்டுமே இவங்க வச்சுக்கிறாங்க.
இப்போ மீதி தமிழர்கள்னு யாரெல்லாம் அடையாளப்படுத்துகிறாங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி ஜாதிய கூறுகளை எடுத்து ஜாதி அடிப்படையாக வச்சு இவர்கள் தமிழர்கள் அப்படின்னு வரையறைப்படுத்தி இவங்கெல்லாம் தமிழர்கள், நீ எல்லாம் தமிழ் இல்லை அப்படின்னு இவங்க வந்து இங்கே அந்த பிரித்தாளக்கூடிய அந்த ஒரு சூழ்ச்சி வந்து இங்கே இருக்குது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு தாற்பயம். சரி, இப்போ வந்து கொஞ்சம் கள அரசியலை பற்றி பேசுவோம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் காவிரிக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் காவிரி நதிநீர் பிரச்சனை வரும்போது நம்ம இதுக்கு முன்னாடியும் சரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். தமிழர்கள் வந்து அங்கே கர்நாடகத்தில் வந்து அவங்க தமிழர்களினுடைய வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, தமிழர்களினுடைய கடைகள் வந்து இது பட்டிருக்கு. தமிழர் ஒருத்தன் தமிழ்னு ஒருத்தன் பேசினாலே அவனை வந்து அடிக்கக்கூடிய விஷயங்கள்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை வரும்போது. அப்போது இங்கே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, வேற ஒரு மொழிக்காரனுக்கு வந்து தெரியுது யாரெல்லாம் தமிழன் அப்படின்ட்டு, ஆனால் நமக்கு வந்து நம்ம யார் தமிழர்னு தெரியல அப்படின்றது வந்து ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்றது. நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒரு ஓசூர்லேருந்தோ அல்லது வந்து இல்லை பெங்களூர்லேருந்து கூட ஒரு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனோட ஒரு வண்டி ஒன்று வருது அப்படின்னா, காவிரி நதிநீர் பிரச்சனை இப்போ நடந்துட்டுருக்கு, கலவரம் இப்போ நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நடந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த வழியாக ஒரு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனோட ஒரு வண்டி வருது. அந்த வண்டி அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக அடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இப்படி தான் நடந்திருக்கு. டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டி வந்துச்சு அப்படின்னாலே லாரி, பஸ்ஸு, காரு எது வந்தாலும் அடிப்பாங்க. கன்னடர்கள் அடிச்சிருக்காங்க. இப்போது என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ அந்த அவங்க டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன்ற அந்த வாகனத்தை பார்த்து அவன் அடிச்சிருக்கானே தவிர உள்ளே உட்காந்துட்டு இருக்கவங்க வந்து ஒரு வேளை கன்னடர்களாக இருந்தால் அது ஒரு கால் டாக்ஸியாக இருக்கலாம். கால் டாக்ஸியில் இருக்கவங்க வந்து கன்னடர்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தவங்களா இருக்கலாம். அவங்க வந்து கன்னடம் பேசி அவங்க கன்னடர்கள் தான் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இவன் இந்த மாதிரி காட்டுமிராண்டித்தனமாக நடந்துக்கக்கூடியவர்களுக்கு வந்து அந்த பொறுமை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, அவன் அடித்து நொறுக்கிட்டான், அடித்து இப்போ அந்த டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியை ஃபுல்லாக அவன் காலி பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இவங்கெல்லாம் தமிழர்கள்னு ஒருத்தன் வந்து வரையறைப்படுத்துகிறாங்கல்ல, இங்கே யாரெல்லாம் தமிழர்கள்னு இங்கே வந்து நடக்கக்கூடிய இங்கே ஒரு அந்த ஒரு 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 ஜாதியின் அடிப்படையிலான அந்த ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பிரிவினைவாத இன அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே இதோடைய கான்ட்ராடிக்ஷனாக தமிழர்களை எதிர்க்கிறாங்கல்ல. இப்போ இந்த தமிழர்களை வந்து அடிக்கணும் அப்படின்னு நினச்சி இவங்க இந்த கன்னடர்கள்லாம் வந்து இந்த கன்னடர்கள் இந்த குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு கலவரத்தில் ஈடுபடணும், இந்த வண்டிகளெல்லாம் வந்து நம்ம சிதைக்கணும், தமிழர்களை வந்து அடிக்கணும் உதைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்காங்கல்ல, அவன் எவ்வளோ பிற்போக்குத்தனமாக இருக்கான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வருது, அந்த அந்த வண்டியில் வரவனாலே அவன் வந்து ஒரு தமிழராக இருப்பானா? அப்போ அவனுடைய புத்தி வந்து ஒரு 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 நம்பர் பிளேட்டில் தான் அவனுடைய அரசியல்ன்றதே இருக்குது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த நம்பர் பிளேட் வச்சு தான் அவன் வந்து அவன் அடையாளப்படுத்தணும் அப்படின்னா எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்காங்க பாருங்களேன். அப்போ இத்தனை இந்த கலவரம்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, அவனுக்கும் அறிவு கிடையாது. இதே தான் ஆந்திராலையும் சரி, இல்லை எந்த ஒரு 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 இடமா இருந்தாலும் சரி, தமிழர்கள் திட்டமிட்டு வதைக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களும், ஐ மீன் யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு வந்து அவன் அவன் சூஸ் பண்ணுறான்ல, அவன் எப்படி அந்த க்ரைட்டீரியா சூஸ் பண்ணுறான், இவன்லாம் தமிழன், இவனெல்லாம் வந்து நம்ம அடிக்கணும். இப்போ வேற ஒரு மாநிலத்தில் வேற ஒரு மொழியை சேர்ந்தவன் எப்படி தமிழர்களை அடையாளப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா அதுவும் பிற்போக்குத்தனமான ஒரு விஷயமா இருக்குது.
அப்போ இங்கே அடிப்படையில் யார் தமிழர் அப்படின்றத வந்து யார் தீர்மானிக்கணும்? நம்ம தான் தீர்மானிக்கணும். இது ஒரு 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 இன அரசியலின் அடிப்படையில் இது வந்து ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்னு தீர்மானிக்கிறதுக்கான ஒரு அளவுகோல் தமிழரா தமிழர் இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்பதை தீர்மானிப்பதற்கும் ஒருவர் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறாரா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கும் அவர் தமிழரா இல்லையா என்பதை என்ற ஒரு ஒரு கோட்பாடோட அதை தொடர்பு படுத்துறதுன்றது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம்னு சொல்கிறேன். இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். இந்த ஒரு அடையாள அரசியலை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து யாரெல்லாம் தமிழ் மொழி தமிழ் பண்பாடு இதெல்லாம் சிதைக்கப்படும் போது வீறு கொண்டு எழுந்து அதற்கு எதிரான ஒரு ஒரு மனநிலை, ரோட்டுக்கு இறங்கி போராடணுன்றது கிடையாது. ஆனால் மனசுக்குள்ள அந்த ஒரு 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 மன கஷ்டன்றது ஒரு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்கும்ல, நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு ஒரு உணர்வு வந்ததுனாலே போதும். ஒரு ஒரு மனிதநேயம்ன்றது அவ்வளோதான். ஒருத்தரை வந்து இந்த மண்ணோட தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு விஷயன்றதே அவ்வளோதான். இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் ஏன் தனக்காகவும் எப்போ வந்து ஒரு சுயநலம் இல்லாமல் ஒருத்தர் வந்து யோசிக்கிறாங்களோ அப்போவே வந்து அவங்க தமிழர் தானே. இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு தமிழர் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்கு மட்டும் சொல்ல, இது இந்த உலகத்தில் எந்த ஒரு மொழியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்கும் இப்போ நான் சொன்ன இது எல்லா விஷயமும் பொருந்தும். உங்களுடைய நிலப்பரப்பில் ஒருத்தர் வாழ்கிறதுனால அவர் அந்த மொழியை சார்ந்தவரா இல்லையான்ற அடையாளப்படுத்தாதீங்க. உங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய ஜாதிகளினுடைய அடிப்படையில் உங்கள் ஆளா இல்லையான்றதை தீர்மானிக்காதீங்க. உங்களுடைய வழிபாட்டு முறைகளை பின்பற்றக்கூடியவராக இருக்கணுமா இல்லையான்றதை தீர்மானிக்காதீங்க. உங்களுடைய ஜாதியில் பிறந்திருந்தாலும் கூட அவர் தமிழுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒருத்தராக இருந்தாருன்னா அவர் நம்ம தமிழராக அவரை வந்து நம்ம எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவங்க வந்து அவங்களை அடையாளப்படுத்திக்கிறதும் அவங்க விரும்பலை, அதை இங்கே யாரும் ஏற்றுக்கிறதுக்கும் தயாராக இல்லை. இன்னொன்று, தமிழர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் என்ன, பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போடுறது கிடையாது. மற்ற எல்லா மாநிலங்கள்லேயும் மற்ற எல்லா மொழிகள்லேயும் அவங்க பேருக்கு பின்னாடி அவங்களுடைய ஜாதி பேரை வந்து போட்டுக்கிறாங்க, அதை பெருமையாகவும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடுறத ஒரு பிற்போக்குத்தனமாக அதை வந்து ஒரு ஒரு அது ஒரு யாரும் அதை வந்து விரும்பாத ஒரு விஷயமா அது வந்து இங்கே பார்க்கப்படுது. அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல தமிழர்கள் வந்து தனித்து நம்ம தெரியும். ஆனால் இப்போ அதில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய முக்கால்வாசி தமிழர்களுக்கே வந்துட்டு தமிழ் குடும்பங்களை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கே நம்ம வந்து தமிழ் பேரை நம்ம வைக்கிறது இல்லை, சமஸ்கிருத பேரை தான் நம்ம பேராக வைக்கிறோம். அப்படிங்கிறப்போ அப்போது ஒருத்தருடைய பெயரின் அடிப்படையில் இங்கே தமிழரா தமிழர் இல்லையான்றதையும் இங்கே நம்ம வந்து இப்போ தீர்மானிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இது கம்ப்ளீட்டாக இது வந்து எந்த ஒரு வகையிலுமே புறக்காரணிகளால் இங்கே யார் தமிழர் தமிழர் இல்லை அப்படின்றத வந்து நம்ம தீர்மானிக்கவே முடியாது. நான் தமிழரா தமிழர் இல்லையான்றது வந்து என்னோட மனசாட்சிக்கு தான் தெரியும். அது என்னுடைய சிந்தனை மொழியினுடைய அடிப்படையில் மட்டுமே இயங்கும். ஏன்னா என்னுடைய சிந்தனை மொழி என்பது வந்து என்னால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு மொழி. சரி, இப்போ இந்த ஒரு சிந்தனை மொழியிலையும் ஒரு சின்ன ஒரு இது பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம பேசும்போது நம்ம நிறைய நம்மளே தெரியாமல் நிறைய ஆங்கில வார்த்தைகள் வந்து உள்ளே வருது. இப்போ நம்ம சிந்தனை இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஒரு டக்குன்னு நான் வந்து ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறேன், என் ஃபோன் எங்கே வச்சேன் அப்படின்னு நான் யோசிக்கும்போது, என் ஃபோன் அப்படிங்கிறது அது வந்து ஒரு இங்கிலீஷ் வார்த்தை தான். இப்போ நான் அதில் வந்து நான் யோசிக்கிறது வந்து அதில் ஒரு ஃபோன்ற வார்த்தை வந்ததுனால இப்போ நான் வந்து அது இங்கிலீஷ்னு எடுத்துக்கிறதுவா, இது இப்போ என்னுடைய சிந்தனை மொழி இங்கிலீஷ்னு எடுத்துக்கவா இல்லை தமிழ்னு எடுத்துக்கவான்ற ஒரு கன்ஃபியூஷன்லாம் இங்கே நிறைய நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இப்போ இங்கே வந்து ஆங்கிலம் வந்து இங்கே தமிழோட புரையோடி போயிருக்கிறதுனால இங்கே இப்போ இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைக்கு இது இந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம வந்து இது வந்து கண்கூடாக தெரியுது. இப்போது இதில் எப்படி நம்ம வரையறை செய்கிறது? இப்போ நான் டக்குன்னு எனக்கு தோன்றது என் ஃபோன் எங்கே வச்சேன், என் லேப்டாப்பை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், இப்படிலாம் நமக்கு டக்குன்னு தோணுதில்லை. நம்ம எதையும் வந்து திட்டமிடாமல் நம்ம யோசிக்கும் போது அது நம்ம தோணுதில்லை. இப்போ இந்த லேப்டாப்பு, ஃபோனு, டிவி இந்த மாதிரியான வார்த்தைகள், இல்லை கார், பஸ் இந்த மாதிரியான எந்த ஒரு வார்த்தைகளாக வேணால் இருக்கட்டும். இப்போ இது எல்லாமே அடிப்படையில் நம்ம புழக்கத்தில் அதிகமாக நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தினால தான் அது தோணுதே தவிர, அடிப்படையில் நம்ம அதை யோசிச்சது அப்படின்றது வந்து இங்கே தமிழில் தான் நம்ம யோசிச்சிருப்போம். நமக்கு மட்டுமே தான் தெரியும் நம்ம எந்த மொழியில் சிந்திக்கிறோம் அப்படின்னு. அப்போது உங்களுடைய தூக்கத்துலேயும் உங்களுடைய சிந்தனையும் வந்து உங்களுக்கு தமிழ் மொழியில் தான் உங்களுடைய கனவுகள் வருது. தமிழ் மொழியில் தான் நீங்கள் அடிப்படையில் நீங்கள் எந்த விதமான ஒரு திட்டமிடலும் இல்லாமல் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழர்கள், அவ்வளோதான். இது வந்து தமிழர்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, எந்த ஒரு மொழியை சார்ந்தவங்களாக இருக்கட்டும். ஒரு குஜராத்தி ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அவருடைய சிந்தனை மொழி குஜராத்தியாக இருக்கும் பட்சத்தில் அவர் குஜராத்தி தான். அவர் வந்து ஹிந்தி பேசிகிட்டு இருக்கார் வெளியில் அப்படின்றதுக்காக அவர் வந்து ஒரு ஹிந்தியாக அவரை வந்து அடையாளப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அவருடைய சிந்தனை மொழி குஜராத்தியாக இருக்கும் பட்சத்தில் அவர் குஜராத்தி தான். இதே மாதிரி தான் எந்த ஒரு நபருக்கும், எந்த ஒரு தனிநபருக்கும் உலகத்தில் எந்த மூலையில் வேணால் இருக்கட்டும், அவருடைய சிந்தனை மொழி என்னவா இருக்குதோ அதுதான் உங்களுடைய தாய்மொழி. அது உங்களுடைய தாய் தந்தையினுடைய மொழியாக இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த சிந்தனை மொழி தான் உங்களுடைய தாய்மொழி.